ரோகிணி எப்பதான் மாட்டுவா அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களான வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் நடந்த முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊருக்கு கிளம்புறோமா, எங்களுக்கு வந்து ஆஸ்பத்திரியில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷோட பாட்டி, அதாவது ரோகிணியோட அம்மா அங்கிருந்து கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது ரொம்ப ஓவராகவே பேசுறாங்க விஜயா. இதுக்கப்புறம் இங்கெல்லாம் வராதீங்க, இதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாத வேலை, இவங்க கூப்பிட்டாங்கன்னா நீங்க வந்துடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அவமானப்படுத்துறாங்க. அதற்கப்புறம் இவங்க வந்து யார் மூஞ்சிலையும் முழிக்க மாட்டாங்கன்ற மாதிரி, இவங்களுக்கு வந்து யாரோட உதவியும் தேவையில்லாத மாதிரி அவங்க பேசுற ஒவ்வொரு விஷயங்களும் அப்படித்தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனா முத்து மீனா அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பிரச்சனையும் இல்லை, நீங்க வந்து இன்னும் ஒரு வாரம் கூட இருக்குன்னா இருங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாலும் இவங்க இப்படி பேசுறதை பார்த்து அங்க இருக்கிறதுக்கு அவங்களுக்கு மனசு வருமா? இல்லப்பா அவங்க பண்ண வரைக்கும் போதும், நாங்க வந்து கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. நேரா முத்து அண்ட் மீனாவும் எங்க கூட்டு போறாங்கன்னா ஆஸ்பத்திரி கூட்டு போறாங்க. அங்க வந்து பில்லெல்லாம் பே பண்ணிட்டு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்நேரம் ரோகிணி ஒரு காரணம் சொல்லி, அதாவது இவங்க ஒரு பையன் மறந்து வச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்து அந்த கிறிஷை பாக்குறதுக்காக அங்க போறாரு. அப்ப கிறிஷ்க்கு வந்து கண்கட்டு பிரிக்கிறதுக்கு டாக்டர் வந்திருக்காரு. அப்போ கிறிஷ் வந்து ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, ரோஹிணி கிட்ட உங்களை தாமா நான் ஃபர்ஸ்ட் பார்க்கணும், நீங்க தான் என் முன்னாடி வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி சொன்ன மாதிரியே ரோஹிணியும் அதே நேரத்துக்கு சரியா வந்துட்டாங்க. கிறிஷ் கண்ணை பிரிக்கும் போது ரோஹிணி தான் ஃபர்ஸ்ட் பாக்குறாங்க. பார்த்த உடனே போய் கிறிஷை கக் பண்ணிக்கிறாங்க. ஆனா கிறிஷ்க்கு வந்து இது வந்து பிடிக்கல. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, நான் அம்மா கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறாரு. இந்த ஹக் கிஸ் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நான் உங்க கூட இருக்கணுமா அப்படின்ற மாதிரி அவர் கேட்க, அதற்கு அவங்க இருந்துகிட்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போதைக்கு இதற்கு வாய்ப்பே கிடையாதுப்பா, சோ அதனால நான் சொல்றதை கேளு, அம்மாவுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அதை எல்லாத்தையும் முடிச்சுட்டு கண்டிப்பா உன்னை என் கூடயே வச்சுக்கிருவேன் அப்படின்ற மாதிரி ரோஹிணி சொல்றாங்க. இவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா முத்து மீனாவும் அதே நேரத்துக்கு வர்றாங்க. உடனே அவங்க அம்மா இருந்துகிட்டு ரோஹிணி மீனா வர்றாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல ரோஹிணி வந்து அலர்ட் ஆயிடுறாங்க. உடனே அலர்ட் ஆயிட்டு ஒரு தேர்ட் பர்சன் மாதிரி அவங்க அந்த இடத்துல ட்ரீட் பண்றாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மீனா பார்த்தோன்னே, என்னங்க நீங்க வந்து இங்க வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்ல ஒரு பேக்கை வந்து இவங்க மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க, அதை கொடுத்துட்டு போலாம் அப்படின்னு சொல்லி வந்தேன் அப்படின்ற மாதிரி காரணங்கள் சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இந்த பையன் கூட ரொம்ப க்ளோஸா பேசிக்கிட்டு இருந்தீங்களே அப்படின்ற மாதிரி மீனா கேட்க, இல்லைங்க க்ளோஸாலாம் பேசல, சும்மா பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா முத்துவே அதை அந்த இடத்துல ரோஹிணியை வந்து காப்பாத்துறதுக்கு தான் வழி பாக்குறாரு. அவருக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ ரோஹிணிக்கு அந்த இடத்துல சப்போர்ட் பண்றாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டு நாள் பழகுனதுக்கே இந்த பையன் உங்க மேல இவ்வளவு பாசமா இருக்கான், ஆனா நீ என்ன பண்ண, எங்க அம்மா கூட சேர்ந்துக்கிட்டு இந்த பையனை எப்படிடா வீட்டை விட்டு வெளியே துரத்தலாம் அப்படின்னு தானே யோசிச்ச, பார் சின்ன பையனா இப்படிதான், கள்ளம் கபடம்னா என்னன்னே தெரியாது அப்படின்ற மாதிரி அட்வைஸ் பண்றாரு. ஆனா இதெல்லாம் ரோஹிணிக்கு தெரியும். இருந்தாலும் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்க என்ன பண்றதுன்னு தெரியல. அதுக்காக தான் அவங்க அந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணாங்களே தவிர மத்தபடி வேற எந்த ஒரு ரீசனும் கிடையாது. சோ விஜயா உத்தரவு கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா கிருஷ்ண கூட்டு போய் கூட கூட வச்சுக்கிருவாங்க அப்படின்றது நல்லாவே தெரியும். ஆனாலும் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு இன்னும் உண்மை தெரிய வந்துடக்கூடாது அப்படின்றதுல ரொம்ப உறுதியாவே இருக்கிறாங்க. இன்னைக்கு எபிசோட்ல நடந்த முக்கியமான விஷயங்கள் இவ்வளவுதாங்க. கூடிய சீக்கிரமே ரோஹிணி மாட்ட போறாங்க, அது இப்பவே நல்லா தெரியுது. மாட்டணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய ஆசை. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.